அதான் அதான் அந்த கடுமையான வேலை கடுமையான அழுத்தம் கொடுக்குறப்போ அது ஒண்ணும் பண்ணும். அது அப்படிதான் நான்லாம் பண்ணி பார்த்துருக்கிறேன். அது ஒன்றும் பிரச்சனை. அதுக்கு ரெண்டு பேரிச்ச மரத்தை போட்டால் சரியா போயிடும். ரெண்டு பேரிச்ச மரத்தை போட்டால் சரியா போயிடும், அவ்வளவுதான்.
சரி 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 குரு.
அது நம்ம வந்து க- ஆமா, நம்ம உடம்பு போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டும் போது அதெல்லாம் பண்ணும், அவ்வளவுதான் பண்ணும். அது ஒன்றும் பெருசாலாம் பெரிய பாதிப்பெல்லாம் உண்டாக்காது. மறுபடியும் சரி பண்ணிக்கலாம். எத்தனை தடவை எத்தனை தடவை பண்ணாலும் நம்ம சரி பண்ண நம்ம வந்து இந்த பசை இல்லாத சளி இல்லாத ஆஹ், உ- உணவு போட்டோம்னா அந்த விஷத்தை கீழே இருக்க ஒரு போலியான ஒரு தைரியம் கொடுக்கும்.
ஆ.
போலியான ஒரு தைரியம் கொடுக்கும்.
சரி சரி.
அதை நான் அந்த போலி தைரியத்தை நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதுதான். ஆ
சரி குரு, ஒரு டவுட்டு. இந்த ஒன்பதரைலேருந்து பத்து மணி வரைக்கும், பத்து பத்தரை வரைக்கும் இந்த காது மட்டும் அப்படியே கொய்யன்னு, அப்புறம் செளி வந்து அப்படியே தொண்டைக்கு வருது, கீழே இறங்குது, தொண்டைக்கு வருது, கீழே இறங்குது.
ஆ ம்
காது இந்த லெஃப்ட் ரைட் சைடுல கொய்யன்னு சவுண்ட், யார் கூட பேசுனா டபுள் டபுள் வாய்ஸ்ல வர கேட்கற மாதிரி ஆகுது நான் பேச.
ம் அப்ப அந்த
மூணு நாளா.
நூல் நூலாக வரும். சரி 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 சரி. இதெல்லாம் வந்து அந்த அந்த உடம்பு வந்து தனக்கு அவ- அதாவது என்ன பண்ணுதுன்னா இது வரைக்கும் சொகுசா வாழ்ந்துருக்குது இல்லையா? அதாவது இது வரைக்கும் சொகுசாவே வாழ்ந்தாச்சு. அப்ப வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப தன்னுடைய சிஸ்டத்துல கரெக்ட் பண்ணுது. எல்லா இடத்தையும் பிடிச்சி இழுக்குது. நம்ம ஒன்பது அடு அந்த பன்னிரெண்டு அடுக்குலையும் இருக்கிற சிஸ்டத்தை அது கரெக்ட் பண்ணுது. சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி அங்கங்க பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. ஆட்டி அதை இழுத்து அது சரி பண்ணி அது தற்காலிகமாக இருக்கும், மறுபடியும் போயிடும். எல்லாம் தற் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. தற்காலிகமாக இருக்கும், அது போயிடும். ஆனா அந்த
ரெண்டாவது பாயிண்ட் சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த சளி அந்த சளி வந்து உள்ள இருக்கிற சளியில அப்ப இன்னும் சளி இருக்குன்னு அர்த்தம். உள்ள சளி இருக்கு.
ம்.
அந்த உ- அந்த உடம்பு இந்த லேசான சளி, உடம்பு வந்து பெருசா கரையாது. இந்த லேசான சளி மட்டும் அப்பப்ப வெளி வந்துகிட்டே இருக்கும். உடம்பு பெருசா கரையாது. அந்த லேசான அஹ், சளி மட்டும் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்படியே பர வர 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 அது குறைஞ்சிடும். அந்த அவ்வளவுதான். அந்த தேவையான சளி மட்டும் நிற்கும். உதாரணத்துக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டீங்கன்னா லேசான சளி உண்டாகி மறுபடியும் போயிடும். அந்த சளி வரும் போகும், சளி வரும் போகும், சளி வரும். அது உள்ளே இருக்க லேசான சளி அது ஒன்றும் பண்ணாது. அது ஒன்றும் பண்ணாது.
சரி.
நீங்க அதுக்கு நீங்க எப்பவுமே வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அந்த லேசான தண்ணீர் எப்பவுமே அந்த லேசான தண்ணீர் அருந்திட்டா சரியா போயிடும். சித்த நேரம் உட்கார்ந்தா சரியா போயிடும். நம்ம போட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டுறோம்ல உடம்ப போட்டு, அது சரியாயிரும். அப்புறம் போக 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 அது ஆஹ், அது வந்து நடக்கிறப்ப இப்போ நானெல்லாம் நடக்கிற போறப்ப வர்றப்ப ஒன்றும் பண்ணாத மாதிரி அது சரியாயிரும். அதெல்லாம் அந்த படிப்படியாக சரியாயிரும். அப்போ ஏதாவது வர்றதா இருந்தால் கூட நீங்கள் ரெண்டு பேரிச்சம்பழத்தை போட்டு ரெண்டு வேர்க்கடலை போட்டு மென்று சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. அல்லது வேர்ச்சளியை நாட்டு சர்க்கரை பொடி பண்ணி வச்சுக்கோங்க எப்பயுமே. அஹ், வேர்க்கடலை நாட்டு சர்க்கரை.
அதான் ரெடி பண்ணி வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கிறேன் குருவே.
ஒரு லட்டு மாதிரி உருண்டை மாதிரி.
உருண்ட புடிச்சிருக்கேன்.
ம்.
ம்.
அதை அப்படியே அரை உருண்டை கால் உருண்டை அப்பப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா அரை உருண்டை போட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டே வந்துட்டோம்னா ஒன்றும் பண்ணாது. அதை அப்படியே அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது அப்படியே கூட அப்போ ஒரு நாளைக்கு அது மறந்தே போயிடும்.
ம்.
ஒரு நாளைக்கு இந்த உருண்டை சாப்பிட்றதெல்லாம் மறந்தே போயிடும்.
சரி.
அ- அந்த அதுக்கே ப ப- அப்படியே மறந்துடும், தானாவே மறந்து அது அப்படியே அ- அதுவும் கேட்காத மாதிரி போயிடும்.
ம்.
அதுவும் அந்த பயிற்சி பண்ணல, ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
அடுத்தது குருவே, இந்த கண் எரிச்சல் ஜாஸ்தி ஆகுது. இந்த கண் ரெப்பக்குது இல்லையா?
ஆ.
கண் எரிச்சல் ஜாஸ்தி ஆகுது. ஒரு ஒரு டைம்ல அப்படியே மப்பு ஆகுது கண்.
அ- அந்த கண்ணு ம- மப்பு கட்டுது, கண்ணு மயக்கம் வருது, இதெல்லாம் பண்ணுது.
ம்.
ஆமா.
ம். கண்ணு இப்போ முன்னால புக்கெல்லாம் அப்படியே டைரக்டா பார்க்குவேன்.
அது
இப்போ பார்க்க முடியல. கிளாஸ் போட்டது அதனால தான் உங்களுக்கு புக் எடுன்றீங்களா? அப்போ நான் கிளாஸை மாட்ட வந்துட்டேன்.
அது அந்த உள்ள இருக்க அந்த கிறுகிறுப்பு மயக்கத்தினால இந்த உள்ள இருக்கிற கழிவு எடுக்கும் பொழுது அது எல்லா வேலையும் சிஸ்டத்தை பண்றதுனால அந்த போலியான இந்த கிறுகிறுப்பு வரும். இந்த விஷம் இருந்தா எப்படி கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது, இப்படி எப்படி கண்ணுக்கு ஒண்ணும் தெரியாது, அந்த மாதிரி தான்.
ஆ.
அதாவது மயக்கம் இருக்கிறப்ப அந்த உள்ள இருக்கிற அந்த ரிப்பேர் பார்க்குறப்ப நம்ம ஓய்வு கொடுக்கறது இல்ல. ஓய்வு கொடுத்தா வே- இப்ப நம்ம வந்து ஓய்வா இருந்து நிழல்ல உட்காந்து ஓய்வு இருந்து காட்டுல உட்காந்து செஞ்சோம்னா யாருக்கும் தெரியாது. இப்ப நகரத்துக்கு நடுவுல எல்லாத்துக்கும் முன்னாட நம்ம வேலை செய்யும் பொழுது அவங்களுக்கும் பாதகம் இல்லாம நமக்கும் பாதகம் இல்லாம ரெண்டும் கட்டணம் செய்கிறப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் பெரிய உயிருக்கு ஆபத்துலாம் கிடையாது. அதுக்கு தான் ரெடிமேடாக நம்ம மாத்திரை வந்து பண்ண என்ன நம்ம அரசாங்கம் அதுக்கு நாம ஒரு மாத்திரை வச்சிருக்கிறோம். அந்த உருண்டை பழ உருண்டை மாத்திரை வச்சிருக்கிறோம். அந்த பழ உருண்டை மாத்திரை போட்டு தண்ணி குடிச்சு சரியா போயிடும். அவ்வளவுதான். அது அது பண்ணிட்டு ஏன்னா இது வந்து சளி குறைந்த உடம்பு.
சரி.
நாம சொல்ற அந்த நாம சொல்ற அந்த அந்த வேர்க்கடலையும் அந்த பேரிச்சம்பழமும் அந்த சர்க்கரையும் சேர்ந்த அந்த உருண்டை என்பது பழ உருண்டை. அது வந்து சளி பிடிக்காது.
ம். சுத்தப்பு.
ஆஹ் சளி பிடிக்காது, மலச்சிக்கல் உண்டாக்காது, எதுவும் பண்ணாது. அது அதுக்கப்புறம் நம்ம நீரை மருந்து அருந்துறப்ப போயிட்டே இருக்கு. அப்ப அந்த இதெல்லாம் போயிட்டே இருக்கு. அப்புறம் போக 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 அப்புறம் இரவு ப- ஆறு ஆறு மணிக்கு மேலே விட்டுட்டோம்னா நம்ம பகல் பன்னெண்டு அந்த அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் அஞ்சாறு நீரை மருந்து அருந்துட்டோம்னா அருந்துட்டே வந்தோம்னா அதுல இருக்கிற விஷமெல்லாம் வெளியே போயிட்டே இருக்கும். அப்புறம் அப்படியே பழகிக்கும். அப்புறம் பழகிறதுக்கு அப்புறம் எந்த வேலை செஞ்சாலும் ஒண்ணுமே தெரியாது, அந்த மாதிரி வந்துடும். அது வந்து இயற்கை சக்தி நல்லா எடுக்க எடுத்து பழக பழக சாதாரண வேலையெல்லாம் அது செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்காக வந்து நீங்க கடுமையா போட்டு நம்ப நம்ப நம்படிங்க. அப்புறம் வந்து அது இட்லிக்கு போய் அஹ் அது அது ஏதாவது ஒரு போதைப் பொருள் போயிட்டு தான் மீண்டும் சுத்தப்படுத்தணும். இவங்க வேலை தான் முக்கியம்னு வந்துட்டீங்கன்னா இதை ஒதுக்கி வச்சிடணும். எதை ஒதுக்கி வச்சிடணும்? ஆஹ் அந்த ஆரோக்கியத்தை ஒதுக்கி வச்சிடணும்.
இல்ல இல்ல குரு, இதுவும் முக்கியம். அது என்ன போறோம், ஒரு ஒரு மணி நேரம் நிக்கிறோம், வந்து சைடுல உட்காந்துக்கிறோம், இவ்வளவுதான் வேலை.
அதாவது நல்லா புரியுது.
புரியுதுங்களா?
இ- இதுல இதுல வந்து வெங்கடேசன் அழகா எழுதிட்டார்.
ம். ம்.
கடுமையான வேலைகள் இருந்தால் நீங்கள் பழங்களை சாப்பிட்டு வேலை செய்யலாம், அல்லது சாதாரண உணவுகளை நிறைய சாப்பிட்டு வேலை செய்யலாம்.
ஆ.
பிறகு பிறகு அதையும் சுத்தம் செய்து கொண்டு மீண்டும் நடுநிலை பெற்ற உடலா மாறிவிடலாம். எப்ப பாரு கடின உழைப்பு வேலை செஞ்சே இருப்ப வேலை மட்டும் தான் செய்யணும், ஆரோக்கியத்தை பத்தி பேசக்கூடாது.
அது இயற்கையில் அப்படித்தான் இருக்குது. இயற்கையில் இருக்கிற அப்ப நமக்கு அஹ், ஆரோக்கிய பலத்தை பேசுகின்ற பொழுது மற்ற எதுவுமே பேச முடியாது. ஆரோக்கியத்தை பலத்தை பலத்தை பேசுகின்ற பொழுது மற்ற எதுவும் பேச முடியாது. நீங்க இப்ப நானே வந்து ஒரு காட்டு, இப்ப உங்களுக்கு தினம் வேலை இருக்குது போயிட்டு இருக்கிறீங்க. நான் மாசத்துக்கு ஒருக்கா காட்டுக்கு போறேன். போயிட்டு சித்த நேரம் இருப்பேன். இப்பெல்லாம் அந்த இந்த தோட்டத்துல பயிர் பண்றது தண்ணி எல்லாம் நிறுத்தியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. தண் அதுல எல்லாம் செத்து போச்சு. நான் வச்சிருந்த எல்லா மரமும் செத்து போச்சு. ஏன்னா அது வேண்டாம், அது ஃபெயிலியர்னு தெரிஞ்சு போச்சு. நீ காப்பாற்றி பிரயோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்ப அந்த இடத்தினுடைய ம- அந்த இடத்தினுடைய வேல்யூ வேறுமே தவிர நான் விவசாயம் பண்ணி என்ன பண்ண போறேங்க அது முடிவு பண்ணி அப்படியே போட்டு வந்துட்டேன். இப்போ போயிருந்தேன் பாத்தீங்களா? இந்த போட்டோலாம் பாத்தீங்களா இல்ல? காஞ்சி போய் கிடக்குது பாத்தீங்களா இல்லையா? ஆ.
ஆமா, ஆமா.
அதே போன வருஷம் ப அ, ம- மழை கிழ பேஞ்சா வந்தாது எல்லாமே செத்து போச்சு. இயற்கையா இருக்கிற இ- வேப்ப மரத்தை தவிர நான் வச்ச எல்லா செடி ஒரு ஆயிரக்கணக்கான செடி எல்லாம் செத்து போச்சு. ஏன்னா அது செத்து போனா போயிட்டு போட்டு இப்ப என்ன, நான் நான் செயற்கையா உண்டாக்குன அது செயற் இயற்கையா வந்தது அப்படியே நிற்கும். அதனால அப்பெல்லாம் போய் க- அப்ப கூட நான் கடுமையா வேலை செய்வேன். அப்ப என்ன பண்ணுவோம்னா எலுமிச்சம்பழம் மட்டும் தான் கொண்டு போவேன். அது கோயில்ல எலுமிச்சம்பழம் நான் கொண்டு போக மாட்டேன். அங்க கோயில் நிறைய கோயில் இருக்கு, காட்டு கோயில் நிறைய இருக்கு. அந்த அஹ், காட்டு கோயில் நிறைய இந்த வேல்ல குத்தி குத்தி வச்சிருப்பாங்க வேல்ல.
ஆ, குத்தி வச்சுக்குவாங்க.
நான் என்ன பண்ணுவேன், நாட்டு சர்க்கரை எப்பவுமே தோட்டத்தில் வச்சிருப்பேன். அங்கே அடுப்பு வச்சிருப்பேன், மின்சார அடுப்பு. அங்கே டப்பா வச்சிருப்பேன்.
ஆ.
அதை த- தண்ணி பிடி ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி பிடிச்சி நல்லா எலுமிச்சம்பழம் போட்டு கொதிக்க விட்டுருவேன். அவ்வளோதான். இல்லைன்னா சில நேரத்துக்கு உப்புக்கல் போட்டு குடிப்பேன். இல்லையா சர்க்கரையை போட்டு, நாட்டு சர்க்கரை எப்பவுமே ஒரு அரை கிலோ ஒரு கிலோ சுற்றி வச்சிருப்பேன். அதை போட்டு குடிச்சிட்டு நான் பாட்டு கடினமான வேலை செய்வேன். சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. சுற்றி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் அது ஒன்றும் ஆகாது. வந்துடுவேன். அது மாதிரி பாருங்க, ஒன்றும் ஆகாது. ஆனால் அஞ்சு நிமிஷம் படிக்கிறேன்.
சரிங்க. இன்னும் இன்னொரு டவுட்டு குருவே.
ஆ,
இந்த மழை தண்ணி குடிக்கணும்னு காலைல சொன்னீங்களே, அது எப்படி குடிக்கணுன்றது ஒரு டவுட்டா இருக்குது.
அது நீங்க மழை தண்ணி உங்களுக்கு கிடைக்குமான்னு பாருங்க. மழை நீர் கிடைக்குமான்னு பாருங்க. மழை நீர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப இப்ப மழை வந்து மாடி மேல இருக்குது இல்லையா, ஒரு பாத்திரம் வச்சு அதுல ஸ்டோரேஜ் பண்ணி கேனுக்கு மாத்திக்கலாமா?
ஆ ஆ தாராளமா தாராளமா. நான் தடுக்கு இருக்கு இல்லையா, மேல கூரையில வர்ற தண்ணிய ஆ, ஒரு பத்து கூரையில வர்ற தண்ணியும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கு அப்புறம் அந்த அழுக்கெல்லாம் கூரையில இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடணும்.
ஆ.
கூரையில இருக்குல்ல,
இல்ல ட- அது நம்ம மோல்டு மேல த பாத்திரத்தை வச்சா டைரக்டா மழை தண்ணி அதிலே விழும். கூரை மேல இருந்து வராது.
அப்படி வச்சாலும் எடுக்கல.
ஆ,
சுத்தமான தகர கூரையா வச்சுங்க. சுத்தமான தகர கூரையா இருந்தா நல்லா இருக்கும். சுத்தமான தகர கூரையா இருந்ததுன்னா அந்த மெட்டல் கூரை மெட்டல் கூரையா இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஒரு இடம் ஓடினதுக்கு அப்புறம் சுத்தமாயிரும். வடிகட்டி சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆ.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. கூரை வந்து சுத்தமா இருக்கணும்.
அதான் வடிகட்டி.
கூரை வந்து ஆமா, அது வடிகட்டி குடிக்கலாம். பாத்திரம் வச்சு குடிக்கலாம். வடி தண்ணி சேமிக்கலாம். தண்ணியை கூட சேமிச்சு கூட வச்சுக்கலாம். அந்த கூரையில வருது இல்லையா, தகர கூரையா இருந்தா சுத்தமா இருக்கும். என்னது?
தகர கூரை தாங்க.
தகர கூரை சுத்தமா இருந்ததுன்னா நீங்க ஒரு ஐம்பது லிட்டர் நூறு லிட்டர் புடிச்சு வச்சுக்கலாமே. பிளாஸ்டிக் ட்ரம் இரநூத்தம்பது லிட்டர் இருக்குல்ல, அதை புடிச்சு வச்சுக்கலாமே.
அதை தான் கேட்கறேங்க. அதை க சூடு பண்ண வேண்டிய தேவையில்ல இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. என்ன தகர கூரையில வர்றது அப்படியே இரநூறு நாலா நீங்க புடிச்சு வச்சுட்டீங்கன்னா அது ஒரு வருஷத்துக்கே வரும். ரெண்டு மூணு ட்ரம் புடிச்சு வச்சுட்டீங்கன்னா அது இயற்கையா வர தண்ணி தாராளமா புடிச்சு வச்சுக்கோங்க.
அதுக்கு தான் கேட்கலான்னு குருவே.
பிளாஸ்டிக் ட்ரம் இருக்குல்லையே, இரநூத்தம்பது லிட்டரு, அது ஒரு மூணு நா- நாலு லிட்டரு நாலு ட்ரம் வாங்கி வச்சு அது ஒரு ஆயிரம் லிட்டர் இருக்கு. அதை பிடிச்சிட்டு அது ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்தலாம். சுத்தமாக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும், அமிர்தமாக இருக்கும். கிறுகிறுப்பு, மயக்கம், சோர்வு எதுவுமே வராது.
ம்.
நல்ல ஜம்முன்னு இருக்கும்.
அதுக்கு தான் கேட்டேன் குருவே, வேற என்ன.
பயன்படுத்த பயன்படுத்துங்க.
ஃபில்டர் பண்ணிட்டு அப்படியே குடிக்கலாம். ஃபில்டர் பண்ணிட்டு அப்படியே குடிக்கலாம்.
அவ்வளோதான். ஓ, தாராளமாக ஃபில்டர் ஒன்றுமே தேவையில்லை. அது சுத்தமான தண்ணி தான், சுத்தமான தண்ணி தான்.
ஆமாங்க. ம்.
கீழே அழுக்கும் இருக்காது, ஒன்றும் பண்ணாது. நல்ல க சூரிய ஒளி படாமல் வச்சுக்கணும். சூரிய ஒளியோட பண்ணாமல் இருந்ததுன்னா, சூரிய ஒளி வெளிச்சம் எதுவும் படாம கைட் போட்டு மூடி, ஆமா, இருட்டில் வச்சிடணும்.
கேன் போட்டு டைட் டைட் பண்ணி வச்சிடலாம் சார். ம்.
இருட்டில் இருட்டில்
ம். வச்சிடணும்.
நிழல்ல வச்சிடணும். வெளிச்சம் படாமல் வச்சிடணும். இருட்டை புள்ள பாசம் பிடிக்கும் இல்லை.
ஆமாங்க. பாசி பிடிக்கும் மழை தண்ணி.
ஆமா, அதனால அந்த கப்புன்னு போட்டு நிழல்ல வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மூடி போட்டு வச்சுட்டா ஒன்றும் பண்ணாது. அந்த தண்ணி கேடு நூறு வருஷம் ஆனாலும் தண்ணி கெடாது.
சரிங்க, சரிங்க.
அதுதான் விஷயம். இப்போ இன்னைக்கு கடுமையான வெயிலா இருக்க மாட்டேங்கிறாங்க. இங்க கடுமையான வெயில் இங்க.
இல்லங்க. இல்லங்க. மழைங்க மழை. இந்த முந்தா நேத்து மழை வந்தது. நேத்து மழையில மூடிட்டே தான் இருக்குது. வெப்பம் அவ்வளோ இல்ல. ஒரு பத்து நாலு, அஞ்சு டிகிரி கூட இருக்காது.
ஓ ஓ
ரொம்ப பாரு ஜெரிகனோட இருக்கிறேன் நான்.
ஓ ஜெர்கின், ஓ அது வேற போட்டிருக்கீங்க. எங்களுக்கு இங்க வெயில், எங்க பட்டைய வெயில், பயங்கர வெயில் எங்களுக்கு.
ம்.
ரெண்டு நாளா தமிழ் ஈரோடே வந்து ஈரோடு மாவட்டம் பூரா கடுமையான வெயில். லேசா தான் மழை பெஞ்சது தவிர கனமழையே இல்லை. மற்ற எங்கெங்கேயே பெஞ்சிருக்கு, எங்களுக்கு மழை பெய்யல. சரியா? சரி,
அதனால தான் மழை தண்ணி டெய்லி வந்து ஒரு அடிச்சு வச்சிடலான்னு ஒரு நெனப்பு
அது தாராளமா பிடிச்சி வச்சுக்கங்க, தாராளமா பிடிச்சி வைங்க. என்ன என்னுடைய பழைய மாணவர்கள் நிறைய பேர் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இப்ப ஒரு தோட்டத்துல தோட்டத்துல எல்லாம் என்னுடைய மாணவர் நிறைய பேர் இருக்காங்க. அவரே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கூரை நீரை பிடிச்சி பத்தாயிரம் லிட்டரு ஐயாயிரம் லிட்டரு அந்த தண்ணி போட்டு பெரிய தொட்டி போட்டு சேமிச்சு வச்சிருக்கிறவங்களா இருக்காங்க. பத்தாயிரம் லிட்டரு ஐம்பதாயிரம் லிட்டரு ஆமா எங்க ஊர்ல செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த தண்ணி தான் அவங்க அருந்துறாங்க அவங்க. மழை நீர் அது அற்புதமா இருக்கும். என் மாணவர் ஒருத்தர் வந்து ஐம்பதாயிரம் லிட்டர். அது நம்ம அதெல்லாம் எதுக்கு பண்ண போறோம்? நம்ம வந்து சிறுசாத்தான் வச்சிருக்கோம். நமக்கு வந்து ஒரு ஆயிரம் லிட்டர் இருந்தா போதும், அது ஒரு வருஷத்துக்கு ஓட்டிக்கலாம். சரியா? சுத்தமா பண்ணும், அதை பண்ணுங்க.
சரிங்க.
அதாவது ஆஹ், நம்மளுடைய ஆரோக்கியம், அதாவது நம்மளுடைய ஆரோக்கியம் என்பது அந்த ஆஹ், நம்மளுடைய ஆரோக்கியம் என்பது அந்த காற்றுல இப்ப சுத்தமா நல்லா சுவாசம் நல்லா இருக்குமே. இப்ப இந்த மாதிரி குளிர்ச்சியா இருக்கிற நேரத்துல சுவாசம் நல்லா இருக்கும், சுவாசம் நல்லா இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். ஆஹ்
சுவாசம் நல்லா இருக்குது. இப்ப பாரு பேச முடியல. ஒண்ணு அந்த சளி வந்து தொண்டைய பிடிக்குது. டக்குன்னு.
ஆஹ் தொண்டையில இருந்து சளி பிடிக்குது. அப்ப இந்த அஹ், எப்படி கூட சொல்லலாம் கேட்டீங்கன்னா, அந்த அஹ், இப்ப இருக்கிற அந்த உடம்பு வந்து தங்கிட்டு இருக்கிறது வெ- அதாவது தங்கிட்டு இருக்கிறது அப்ப உள்ளே இருக்குது வெளி, அது உள்ளே இருக்கிறனால தான் பண்ணுது.
ம்.
இப்ப எனக்கு வந்து தொண்டையில ஒரு இருபது தடவை சுத்தினா கூட ஒரு டிராப் கூட வெளியே வராது.
சரி.
மூக்க
ம்.
எவ்வளவு மூக்கமா அப்படி எவ்வளவு இழுத்து பண்ணாலுமே ஒரு டிராப் கூட வெளியே வராது. ஏன்னா அதுதான் அதுதான் உடம்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா மூக்கு இழுத்து சு- ம் ம் சொல்லுங்க.
ஆனா மூ ம். மேல வர்றதில்ல. உள்ள மட்டும் இங்கேருந்து அப்படியே புடிக்குது. காது கொய்யன்னுது. ரெண்டு வேல மட்டும் தான் செய்யுது.
ம். அதெல்லாம் பண்ணும். அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கும். பண்ணு அது அது அப்படியே சரியா. அதனால வந்து அங்கங்க என்னன்னா, அது அங்க பார்த்த பெரிய நோயெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி பண்ணி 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 நம்மளை வந்து என்ன பண்ணுவோம்னா, அந்த பழைய பழக்கத்திலிருந்து விடுதலை பட்டம் காட்டி, பழைய பழக்கத்துல அதாவது பழைய சொகுசு வாழ்க்கையிலிருந்து விடுதலை காட்டி அதை அதெல்லாம் பண்ணுது. நாம என்ன பண்ணுவேன்? ஓ, அதாவது நான் தான் சொன்ன பாரு, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நேரம் இந்த வாய் சுரையை போட்டுற வேண்டியது. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சரி, என்ன நேரம் அங்கதான் போகும். எங்க
வாய் சுவை.
அந்த அந்த பா அந்த போதை பொருளுக்கு தான் போகும். அதுக்கு தான் அந்த போதைப் பொருளுக்கு நான் என்ன பண்ணேன், அந்த போதைப் பொருள் போகாம இருக்கிறதுக்கு தான் ஆஹ், அந்த இது ஆஹ், நாட்டு சர்க்கரை, ஆஹ், வேர்க்கடலை, ஆஹ், பேரிச்சம்பழத்தை அரைச்சி பொடி மாதிரி வச்சுக்க வேண்டியது, பவுடர் மாதிரி வச்சுக்கலாம். ஏதாவது பிரச்சனைனா சும்மா ரெண்டு ரெண்டு ஸ்பூனை போட்டு தண்ணி குடிச்சிட்டு பேசாம போயிட்டே இருக்கலாம். சரியா? அப்படி பண்ணிட்டே வந்தேன்னா அது கரெக்டாகும். சரியா? சரி வாங்க. நன்றி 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 நன்றி.
சரிங்க.